அப்போ அடுத்த சுற்று மாடு வாடி வாசல் வச்சுக்கோங்க. எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் அவரது சேது காலை. அதற்கடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக வைகை வடகரை ஆஜிரா நாச்சியார் அவரது அழகர் காலை, மதுரை வளரி பிரதர்ஸ் குழு. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை சிவகங்கை மாவட்டம் சொக்கநாதிருப்பு மாட்டியாவாரி ரோலக்ஸ் காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆகாம மோகாம மல்லி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆகாம மோகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, அருகிடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஐயா தந்த வீரமா. வரும் இதற்கு அடுத்தபடியாக PSR WhatsApp group சார்பாக சிவகங்கை மாவட்டம் எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் அவரது சேது காலையை வாடிவாசல்கிட்ட கொண்டு வந்துருங்கண்ணே. தயவு செய்து அறிவிச்ச உடனே வாடிவாசல்கிட்ட வந்துருங்க.
மதுரை மாவட்டம் மாவீரன் சுரேஷ் நினைவாக கட்டப்புள்ளி கருப்பசாமி குழு உள்ளர வந்திருக்க. அதற்கடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் வைகை வடகரை ஆதிரா நாச்சியார் அவரது அழகர் காலை மதுரை வளரி பிரதர்ஸ் குழு வாடிவாசல்ல வந்துருங்க. விழா குழுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சொக்கநாதிருப்பு மாட்டி வியாபாரி சேகர் அவரது ரோலெக்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் அண்ணே காலு தாங்குதுனே.
ஐயாதந்த வீரமா. டயத்தை ஸ்டாப் பண்ணிக்க. அப்ப என்ன பண்றீங்க? கால் தாங்கிருச்சு, ரொம்ப தாங்கிருச்சு. கவரை போடுங்க, இங்கிட்டு வாங்க. எடுத்த மாடு உள்ளார கொண்டாங்கண்ணே. நீ கவரை போடுனே, டக்குன்னு கவரை போடுனே. நான் லைவ் கட் பண்ணேன். இங்கே வச்சு, இங்கிட்டு வச்சுங்க.